நடிகர் துல்கர் சல்மானை பிடிக்காத டூ கே கிட்கள் இருக்கிறார்களா என தேடி பார்க்கும் அளவுக்கு கோடிக்கணக்கான ரசிகர்களை கொண்டவர் இவர். அப்படி இருக்க அந்த சிறுமிக்கு தான் தீவிர ஃபேன் என துல்கர் சல்மானையே மிரள வைத்த சிறுமி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. நாயகிகளை மையப்படுத்திய உமன் சென்ட்ரிக் படங்களில் இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பையும் வசூல் வேட்டையை நடத்தியது இல்லையே என பிரமிக்கும் அளவுக்கு சாதனையை படைத்துக் கொண்டிருக்கிறது லோகா சாப்டர் ஒன் சந்திரா திரைப்படம். இப்படத்தில் நாயகி கல்யாணி பிரியதர்ஷன் தனது அபார நடிப்பால் மிரள வைத்திருந்தாலும் அவரது சிறுவயது நீலி கதாபாத்திரத்தில் யாரா இந்த சின்ன பொண்ணு பிரளயமாய் குலை நடுங்க வைத்த நடிப்பை வெளிப்படுத்தியவர் சிறுமி துர்கா வினோத். பேரிழப்பின் பெருவலி, அக்னி ஜுவாலைகளை உமிழும் கண்கள், வெடித்துச் சிதறும் ஆக்ரோஷம் என ரௌத்திர ஆட்டமாடிய துர்கா வினோத் குறித்து பல்வேறு ஆச்சரிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. துர்கா வினோத் சினிமாவுக்கு என்ட்ரி ஆனதற்கு காரணமே அவரது அப்பா வினோத் சண்டை பயிற்சியாளராக இருப்பதுதான் என கூறப்படுகிறது. ராவணன் படத்தில் விக்ரமுக்கு டூப் போட்டவர் துர்காவின் அப்பா வினோத். குடும்ப வன்முறையால் பாதிக்கப்படும் பெண் திடீரென கை தேர்ந்த ஃபைட் மாஸ்டரை மிஞ்சும் அளவுக்கு தனது கணவனை அடித்து உதைத்து பறக்க விட்டு ரீவெஞ்ச் எடுக்கும் ஜெய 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 ஹே படத்தின் ஃபைட் மாஸ்டரும் இவர்தான். தற்போது இந்தியன் த்ரீ நிவின் பாலியின் புது வெப் சீரிஸுக்கு சண்டை பயிற்சியாளராக உள்ளார். இப்படி அப்பாவுடன் ஷூட்டிங்கிற்கு போகும்போதுதான் துர்காவிற்கு நடிப்பின் மீது ஆர்வம் வந்துள்ளது. இவருடைய ஆர்வத்தை பார்த்து பத்ரநாரி என்கிற ஷார்ட் பிலிமை அவரது அப்பாவே இயக்கி நடிக்க வைத்துள்ளார். அந்த ஷார்ட் பிலிமிற்கு இன்டர்நேஷனல் லெவலில் பதினான்கு அவார்டுகள் கிடைத்துள்ளது என வியக்கப்படுகிறது. அதற்கு பிறகு சினிமா என்றால் லோகா படத்தில்தான் முதல் என்ட்ரி என பெருமிதத்தோடு கூறியுள்ளார் சிறுமி துர்கா. லோகா படத்தில் தன்னுடைய கேரக்டருக்கு நிறைய சண்டை காட்சிகள் வரும். அதனால் இயக்குனர் டொமினிக் அருண் நிறைய ஆக்ஷன் காட்சிகளையும் வைத்திருக்கிறார். அதற்கான கேரக்டர் ஆடிஷனின் போது சிலருக்கு நடிப்பு நன்றாக வந்துள்ளது, ஆனால் ஃபைட் வரவில்லை. சிலருக்கு ஃபைட் நன்றாக வந்துள்ளது, ஆனால் நடிப்பு வரவில்லை. ஆனால் சிறு வயதிலிருந்தே அப்பாவின் சண்டை காட்சிகளை பார்த்து வளர்ந்தவர் துர்கா. மூன்று வயதிலிருந்தே களரி கற்றுக்கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் துர்காவின் நடிப்பு வீடியோக்களை அவரது அப்பா வினோத்தின் நண்பர் இயக்குனர் டொமினிக்கிடம் காண்பித்த போது மிரண்டு போய் ஓகே சொன்னாராம். அதே நேரம் நிறைய சண்டை காட்சிகள் வைத்துள்ளேன், நீ ரொம்ப சின்ன பொண்ணா இருக்க, உன்னால முடியுமா என இயக்குனர் டொமினிக் கேட்க, எனக்கு ஃபைட் சீன் தான் ரொம்ப பிடிக்கும், நன்றாக நடிப்பேன் என ஃபுல் எனர்ஜியோடு உற்சாகமாக கூறியிருக்கிறார் துர்கா.
இதனைத் தொடர்ந்து சண்டை காட்சிகளுக்கு ஏற்றாற் போன்ற சென்டிமெண்ட், எமோஷன்ஸ், ரீவெஞ்ச் வேண்டும் என பயிற்சிகள் கொடுக்கப்பட்டதாம். அப்பா ஃபைட் மாஸ்டராக இருப்பதால் அவரும் எந்தெந்த காட்சிக்கு எப்படி முகபாவனைகளோடு சண்டையிட வேண்டும் என கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதுவும் ஜாக்கி சான் சண்டை காட்சிகளை எல்லாம் போட்டு காண்பித்து துர்காவின் அப்பா நிறைய நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்துள்ளார். இது எல்லாம் தான் சிறுமி துர்காவின் ஆக்ரோஷ நீலி காட்சிகளில் பிரதிபலிக்க ஆரம்பித்திருக்கிறது. லோகா படத்தில் தனது கேரக்டரை ஒரு கேம் மாதிரி மிகவும் என்ஜாய் செய்து நடித்ததாக வியக்க வைக்கிறார் துர்கா. அதுவும் படத்தில் ஒரு காட்சியில் நாயை விட வேகமாக ஓட வேண்டியிருந்துள்ளது. அந்த நாயும் மிகவும் பவர்ஃபுல்லானது. அதை மிஞ்சி கொண்டு ஓடியது தனக்கு சவாலாக இருந்தது என மெய்சிலிர்க்கிறார் துர்கா. துள்ளி குதித்து சண்டை போடும் காட்சியில் கீழே விழுந்து அடிபட்டு கால் வீங்கி இருக்கிறது. அப்பா பதறிய போது கூட நான் பார்த்துக்கிறேன்பா, நான் பக்காவா நடிப்பேன்பா என துர்கா உத்வேகத்தோடு நடித்துள்ளார் என கூறப்படுகிறது. கல்யாணி பிரியதர்ஷன் சிறுவயது கதாபாத்திரம் என்பதால் அவருக்கும் துர்காவுக்கும் ஒன்றாக நடிப்பது போல் சீன்கள் கிடையாது. ஷூட்டிங்ல கடைசி நாளில் துர்காவை பார்த்துவிட்டு, உன்னோட போர்ஷன்ல நான் பார்த்தேன், பிரமாதமா சூப்பரா பண்ணியிருக்க, நீ நல்லா வரணும் என வியந்து பாராட்டியிருக்கிறார். படம் ரிலீஸுக்கு பிறகு படத்தின் தயாரிப்பாளரான நடிகர் துல்கர் சல்மான் துர்காவுக்கு ஒரு பெரிய மெசேஜ் செய்துள்ளார். பேன் இந்தியா லெவலில் ரீச் ஆகி இருக்க, இந்தியா முழுக்க உனக்கு ஃபேன்ஸ் உருவாகிட்டாங்க, அந்த ஃபேன்ஸ்ல நானும் ஒருத்தன் என அவர் பாராட்டியதுதான் துர்காவுக்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுத்திருக்கிறது. துர்கா நடிப்பில் மட்டுமல்ல படிப்பிலும் முதல் இடம்தானா. பெண் பிள்ளைகள் சினிமாவில் மட்டுமல்ல நிஜ வாழ்க்கையிலும் வீர தீரமிக்கவர்களாக உருவாக்கப்பட வேண்டும், வளர்க்கப்பட வேண்டும். அதற்கு நீலியாக மிரள வைத்த சிறுமி துர்கா வினோத்தும் ஓர் உதாரணம். நீ நிஜத்திலேயும் நீலிதாமா என சமூக வலைதளத்தில் துர்காவிற்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.